மதுரை கிட்ட வந்துட்டோம். மதுரை கிட்ட வந்து நம்ம எப்போதுமே சாப்பிட்ற ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். இவங்க கொஞ்சம் ஒர்க்குக்காண்டி வெளியில் போயிட்டு இப்போ தான் வராங்க.
ஒர்க்குக்காண்டி போனேன், ரெஸ்ட் ரூம் போனேன்.
ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நாங்கள் வர்றது எல்லாமே.
என்ன
ஸோ நான் வரவே இல்லைன்னு தான் சொல்லியிருந்தோம். வண்டி ரிப்பேர் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம்.
ஏய் நீ பேசுற பேசு.
ஸோ நாங்கள் ரெண்டு பொங்கலுக்கு 2 டேஸ்க்கு முன்னாடியே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம்.
ஸோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த வீடியோ தான் வரப்போகுது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, மஞ்சு கூட வச்சு வீடியோ போடுங்க, மஞ்சுக்கிட்ட நீங்கள் பேச மாட்டீங்களா என்ன ஏது அப்படிலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் அதுக்காண்டி தான் நம்ம இப்போ வந்திருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் சர்ப்ரைஸ் கொடுப்போமே, இவ்வளோ லாங்லேருந்து வந்து சர்ப்ரைஸ் கொடுப்போமே, அதே மருதாணி போட்டுக்க நான் சீன் போடுவேன்.
ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு தெரியாது நான் வரதே. எங்கள் அம்மாவுக்கு தெரியவே தெரியாது, எங்கள் அப்பாவுக்கும் தெரியாது, மஞ்சுக்கு தெரியாது. எங்கள் அண்ணன் மட்டும் தான் வராங்கிறது மட்டும்தான் தெரியும். நாங்கள் வர்றது சுத்தமாக தெரியாது,
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் போகிறோங்கிறது ஆஹா அக்கா மச்சானுக்கு வந்து தெரியும்
தெரியவே தெரியாது. ஆமாம், அண்ணா அன்னைக்கு மட்டும் தெரியும் நாங்கள் போகிறது. ஏன்னா மெசேஜ் பண்ணியிருந்தோம்.
சொன்னோம்.
ஏன்னா இவ அவங்க ஊரை தாண்டி தான் போகணும்.
ஏன்னா 14ஆம் தேதி இல்லை, 14ஆம் தேதி வரியாடா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கார் கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு.
கார் மாற்றினேன், இன்றைக்கி தான் மாற்றினேன்.
இன்னைக்கு
வண்டி அப்படியே கிளப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் காரில் ஏதோ பிரச்சனை இருக்குது, என்னன்னு தெரியல, திடீர்னு வந்திருக்கு.
இன்னும் இருக்கு ஒரு பிரச்சனை, என்னன்னு தெரியல.
சரி பார்க்கலாம், சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு.
சரி வாங்க சாப்பிடுவோம். ஸோ மணி பார்த்தீங்க அப்படின்னா 12:01 ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து அறந்தாங்கி போயிட்டுருக்கோம். தர்ஷ்குட்டி வந்து ஸ்லீப்பிங், நம்ம லட்சுமி வந்து டிரைவிங்.
டிரைவிங் அருள்
நான் வந்து எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணுற கண்ட்ரோலில் இருக்கேன். இவனுக்கு டிரைவிங் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல், தர்ஷ்குட்டி தூங்குறதுக்கு ஒரு கண்ட்ரோல்னு சொல்லிட்டு நான் இப்போ ஒரு கண்ட்ரோல் ப்ரோக்ராமராக உட்காந்துருக்கேன். ஸோ மணி 12:02 ஆயிடுச்சு. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு வீடியோ பேசி.
இன்னும் அரை மணி நேரம் இருக்கு.
ஸோ நான் ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
ஹாஃப் அன் ஹவரில் கீரமங்கலம்.
ஸோ நம்ம
அம்மா வேற ஃபோன்லாம் அடிக்கவே இல்லையா, நாங்கள் வர்றதும் தெரியாது. ஸோ ஃபோனை பண்ணால் எடுப்பாங்களாங்கிறதே எங்களுக்கு டவுட்டாக இருக்குது. போயிட்டு பிள்ளையோட வெளியில் இருந்துடாம அங்கே ரூம் வசதியெல்லாம் கிடையாது, அறந்தாங்கியில் மட்டும் தான் இருக்குது.
ஏன்னா
ஸோ அவங்கள சப்போஸ் எடுக்கலை அப்படின்னா திருப்பி அறந்தாங்கி வந்து ரூம் தான் அடுத்து தங்குற மாதிரி இருக்கும். எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். மஞ்சு கூட இருக்கனால எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் யாருக்குமே தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, போனாதான் தெரியும்.
எஸ், ஏன்னா போன வாட்டி எப்போ போயிருந்தோம், எதுக்கோ போயிருந்தோமே, எதுக்கு போயிருந்தோம்னு தெரில. அப்போம்போது ஃபோன் பண்ணோம், ஒரு 2-3 வாட்டி ஃபோன் பண்ணோம், அத்தை எடுக்கலை. பட் ஆனால் மஞ்சு தான் ஃபோனை எடுத்தாங்க. எடுத்து வெளில வந்து கதவெல்லாம் திறந்து விட்டாங்க.
பிஸ்கட் எடுத்து சாப்பிட்றாரு பாருங்க சைடில் வாக்கில் ஐயா.
இல்லை இல்லை, மணி 12 ஆயிடுச்சு. பசிக்கும், சும்மாவே பசிக்கும்.
அவன் சும்மா சும்மா
நல்லா தான் சாப்பிட்டேன், ஆனால் இருந்தாலும் பசிக்குது. மதுரையில் சாப்பிட்டதா இடையில இந்த மாதிரி தம்பியோட பிஸ்கட் அப்படியே தெரியாமல் களவாண்டு தின்னேன்.
அவன் பார்த்தா கத்துவான்.
அவனும் தூங்குறானே, அவன் தூங்குறான்னு நீ கத்துவ, நான் திங்கக்கூடாது.
அப்படிலாம் இல்லை, தின்னு தின்னு சாப்பிட்டு சாப்பிட்டு.
அறந்தாங்கி வந்தாச்சு.
அறந்தாங்கி வந்தாச்சு.
அறந்தாங்கி பாலம்.
அறந்தாங்கி பாலம் வந்தாச்சு. ஸோ எனக்கு இந்த மாதிரி நைட்டு ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் பையனுக்கு, எனக்கு வந்து இந்த மாதிரி நைட்டு ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என் பையனுக்கு வந்து, என் பையனுக்கும் பிடிக்கும். ஆனால் என்ன, தூங்க மாட்டான். வெளிக்க வெளிக்க முழிச்சுக்கிட்டே இருப்பான். ஏதோ எப்படா எங்கே ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி 11 மணிக்கு தான் தூங்கியிருக்கான்.
அவன் தூங்குனதே இப்போ ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி தான் தூங்குனான்.
அவ்வளோ நேரம் உட்காந்து விளையாண்டுட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டு எங்களை என்னைய போட்டு அடிச்சுட்டு இவனை போட்டு அடி வெளுத்துட்டு இவனெல்லாம் அடி சரி அடி இந்த வச்சுக்கலாம் அடிச்சுட்டு அவன்
எல்லாம் அடிச்சு முடிச்சு நாங்கள் டயர்டாகிறதுக்குள்ள அவர் ஐயா டயர்டாகிட்டார், படுத்துட்டார்.
படுத்து தூங்கிட்டான். அவன்
பால் குடித்தான், பால் குடிச்சாக்கல
இட்லி ஒரு அரை இட்லி சாப்பிட்டான்.
அவன் தின்னு திங்கல. அவன் எங்கே சாப்பாடே சாப்பிட மாட்டேங்கிறான். நாங்களும் பிரியாணி கூட இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் கேட்கும்போது சாப்பாடு கறி கூட கொடுக்கலாம் அப்படின்னாங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணோம், சரி பிரியாணி சரி கறியாக கொடுக்காம பிரியாணி கொஞ்சம் கொடுப்போம். இன்றைக்கி கொடுத்தோம், சாப்பிட மாட்டேங்கிறான். முட்டை சாப்பிட்றான், முட்டை சாப்பிட்டான். மதியம் நல்லா மதியம் ஒரு 2 மணி நேரம் தூங்குனான்னு நினைக்கிறேன்.
முட்டை கூட
நான் அதுக்குள்ளே வண்டி ரிப்பேர் ஆச்சு, வண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கூட தான்.
அப்புறம் கரெக்டாக இருந்துச்சு. 5 மணிக்கு 6 மணிக்கு தான் கிளம்புனோமே தென்காசிலேருந்து. ரொம்ப டைம் ஆயிடுச்சு. நான் 6 மணி நேரம் ஆயிரும்.
மொத்தம் 6 மணி நேரம் ஆச்சு. 6 மணி நேரம் ஆச்சு ட்ராவல்.
அது நமக்கு பழகிருச்சு.
ஏன்னா தம்பி இருக்கிறதுனால நம்ம வந்து மெதுவாக தான் மோஸ்ட்லி வருவோம்.
மெதுவாக தான். இப்போ கூட 60ல தான் போயிட்டு இருக்கேன்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எப்பயுமே ஒரு இடத்துல நின்று நின்று தான் வருவோம். ஒரு 3 நாம 4 இடத்துல நின்னோம்.
4 இடத்துல நின்னோம், 4-5 இடத்துல நின்னோம்.
பெட்ரோல் போடுறதுக்கு 2 வாட்டி நின்னோம், அவ்வளோதான்.
2 தடவை நின்னோம், 6 தடவை கிட்ட நின்றுருக்கோம்.
ஏன்னா நின்று தான் இவனுக்கு பால் ஆற்றணும், எல்லாம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல நம்ம நிப்பாட்டி இறக்கிட்டோம்னா திரும்பி வண்டியிலேயே ஏற மாட்டுக்கான்.
வண்டி அமர்ந்து
அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது இவனை வச்சுக்கிட்டு, நம்ம தர்ஷ்குட்டியை வச்சுக்கிட்டு. ஏன்னா ஏற மாட்டேங்கிறான், அங்கேயே இருக்கணும்னு சொல்லி அவ்வளோ அடம். அதனால நான் வண்டியை விட்டே இறக்கல.
சரி போய் பார்ப்போம், ஃபோன் போய் பார்ப்போம். ஃபோன் அடித்து எடுக்கலையான்னு தெரில. 2 பேருக்கு மாற்றி மாற்றி அடிப்போம். மஞ்சுக்கும் அடிப்போம், அம்மாவுக்கும் அடிப்போம், இருக்கிற எல்லா செல்லேருந்து அடிப்போம். அப்பா எழுப்ப மாட்டேன், அப்பா வந்து தூங்கியிருப்பார், அவரை டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அப்பா பக்கத்து ரூமில் தான் எந்திரிச்சிருவார் மேக்ஸிமம்.
அப்போ உங்க அம்மாவை டிஸ்டர்ப் பண்ணலாம், மஞ்சுவை டிஸ்டர்ப் பண்ணலாம்.
நான் போனாலும் அம்மாவை டிஸ்டர்ப் பண்ண, எங்கள் அம்மாலாம் என்ன வேணால் டிஸ்டர்ப் பண்ணலாம். எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாலும் தூக்கி போட்டு மிதிக்கலாம். எங்கள் அம்மாவை ஃபோன் அடிப்போம். அடுத்து மஞ்சு படுத்து கிடப்பா போல இருக்கு, அவள் எந்திரிச்சிருவா. நாங்கள் வரதை பார்த்தா எந்திரிச்சிருவான்னு நினைக்கிறேன்.
வயசு ஃபோன் வச்சிருந்தா வயசுக்கு ஒரு ஃபோன் அடிச்சு.
வயசு எந்திரிக்க மாட்டா, வயசு எந்திரிச்சா அழுவானாம்.
இல்ல வயசு இல்ல தர்ஷ்குட்டி மட்டும் முழிச்சிடக்கூடாது.
ரெண்டு பேருக்கு அடிப்போம். அறந்தாங்கி வந்தாச்சு.
எனக்கு அதான் தர்ஷ்குட்டி முழிச்சானா என்ன பண்ணுவான் தெரியுமா? டேரக்டா உங்க அப்பா ரூமுக்கு போயிடுவான். ஏன்னா போன வாட்டி இப்படிதான் பண்ணான்.
தூங்கிடுவான். நான் இப்போ இங்கே இப்போ என்ன பண்ண போறேன்னா, என்ன பண்ணேன், சர்ப்ரைஸாக போகிறதுனால நான் வரதா சொல்லவே இல்லை.
என்ன
பொங்கலுக்கு வந்து நான் வரலன்னு தான் சொல்லியிருந்தோம். வண்டி ரிப்பேரு, ஸோ இந்த சஸ்பென்சர் போனதுனால நான் வரலம்மா அப்படிதான் நான் சொல்லியிருந்தேன். நான் வர ஐடியாவே இல்லை. வீடியோவில் கூட லைவ்ல கூட சொல்லியிருப்பேன். நிறைய பேர் கேட்டாங்க நீங்கள் போறீங்களா அப்படின்னு.
ஆனா நாங்க வந்து பிளான் பண்ணது என்னன்னா, சரி 14ஆம் தேதி அக்கா கூப்பிட்டாங்க, ஓகே போவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணோம். பட் இருந்தாலும் ஒரு சில பேர் ஒரு ரிப்பீட்டடா நம்ம கிட்ட கேட்டது, நீ மஞ்சு பிரெக்னண்டா இருக்கா, பட் நீங்க அதை பத்தி வீடியோவே பேசல போடல, அவங்க கிட்ட நீங்க எதுவுமே கேட்கல, அக்காவும் மச்சானும் ராம்யோகா சேனல்ல இந்த மாதிரி நிறைய வீடியோ போட்டுட்டாங்க, நீங்க ஏன் அவங்க கூட போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. சரி உங்க ஆசையை யாருக்கு எடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓகே ஒரு வீடியோவாவது நம்ம மஞ்சு கூடயும் அத்தை கூடயும் போடுவோமே அப்படின்னு சொன்னோம்.
ஆ
சரி இன்னைக்கு தான் ரெடி ஆயிடுச்சு, நாளைக்கு என்ன வேலை, ஒரு வேலையும் இல்லை. ஸோ அதனால ஓகே நம்ம போவோம். தர்ஷ்குட்டிக்கும் ட்ரெஸ் எடுக்கலை, அதனால
ட்ரெஸ்ஸு கூட எடுக்கல. அருளு கூட சேரீ வந்து ஆல்ரெடி வாங்கிட்டாங்க. 2 சேரீ 3 சேரீ இருக்கு.
2 சாரி எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த 2 சாரில ஏதாவது ஒரு சாரி தான் கட்டுவேன்.
நானும் ட்ரெஸ்ஸு யாருக்குமே ட்ரெஸ்ஸு எடுக்கல.
நாங்க வந்து தர்ஷ்குட்டிக்கு வந்து அவங்க தாத்தா நிறைய டிராஃபிக் போலீஸ், அதனாலதான் நம்ம வந்து லைட்டை கேமராவா
ஏ லைட்டை முத்து லைட்டை அருள் அலர்ந்துட்டான்.
இல்ல நான் எதுக்கு எனக்கு யாருமே தெரியல,
அறந்தாங்கல மேக்சிமம் இந்த மாதிரி லைட் வச்சுட்டு நம்ம பேச முடியாது.
அதனாலதான் நான் பின்னாடியில இருந்து இவங்களுக்கு நான் லைட் அடிக்கேன்.
அவங்க சார் போலீஸார் எல்லாருமே பார்த்துட்டாங்க அறந்தாங்கள.
பிரச்சனை இல்ல.
டக்குன்னு அருள் செல்ல கீழே இறக்குனா செல்ல இறக்குமா சைட்ல திருப்புறாள் அப்படி. அவங்க எல்லாருமே நிக்கிறாள், எல்லாருமே பாக்குறாங்க.
பார்த்துட்டாங்க,
ஆல்ரெடி ஏதோ பண்றாங்க, அது மட்டும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
வீடியோ எடுத்துட்டு வராங்கன்னா தெரியும் மோஸ்ட்லி.
வீடியோ எடுத்துட்டு இல்ல, லைட்டை போட்டுக்கு வராங்கன்னு தான் சொல்லுவாங்க. வீடியோங்கிறது தெரியாதுல்ல பொதுவா,
Okay okay.
Light தான் தெரியும்.
ஸோ நம்ம தர்ஷ்குட்டிக்கும் ட்ரெஸ் எடுக்கல, இவனுக்கும் ட்ரெஸ் எடுக்கல. நான் வந்து சரிடா நம்ம எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னேன்.
நான் வேட்டி, பழைய வேட்டி எல்லாமே அந்த பொங்கலுக்கு அம்மா யார் யாரோ கொடுத்த வேட்டி 2 இருக்கு.
பட் ஆனா பச்சை வேஷ்டி வந்து அத்தை எடுத்து கொடுத்தது, அது அந்த வேஷ்டி மட்டும் எடுத்து வச்சிருக்கேன்
நம்ம யாரோ எடுத்து கொடுத்தது. மஞ்சு ஒரு சட்டை எடுத்து கொடுத்தா அந்த சட்டையும் இருக்கு, அப்படியே போடவே இல்லை. அப்புறம் எதுக்கு ட்ரெஸ்ஸு தேவையில்லாம ட்ரெஸ்ஸில் போய் காசு செலவு பண்ணுவானே காசு இல்லாத நேரத்துலன்னு சொல்லி தான் எங்கள் அம்மா அப்பா யாருக்குமே ட்ரெஸ் எடுக்கல. அருளுக்கு வந்து முன்னாடியே ஒரு மாதம் முன்னாடியே அவங்க எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாரியை வந்து எடுத்துட்டாங்க. அது பொங்கலுக்கு நீங்கள் பார்ப்பீங்க. தம்பிக்கு நான் எப்போ வேணாலும் எடுத்துருவேன். தம்பிக்கு அவனுக்கு எப்படியும் நான் எடுத்துருவேன்.
தம்பிக்கு. ஆமா,
அதனால அது கவலை இல்லை எனக்கு.
அதே மாதிரி நான் லெட்ஸுக்கும் நான் எடுத்துருவேன் எப்படியாவது.
நான் நீ எடுத்துருவ, பட் நான் சரி ட்ரெஸ்ஸை பற்றி எதுக்கு போய் அதான் ஷாப்பிங் வீடியோவே போடலை.
போடல நிறைய பேருக்கு
மேபி நாளைக்கு வேணா போடலான்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வாங்கினா பார்ப்போம் எப்படிங்கிறத நாளைக்கு தான் தெரியும்.
எப்படின்னு தெரில. ஆமா, ஏன்னா நாளைக்கு சண்டே வேற.
அமௌண்ட் ஞாயிற்றுக்கிழமை பிரச்சனை இல்லை. நான் இன்னொன்று வந்து என்ன சொல்கிறேன்னா, அமௌண்ட்டே இல்லாமல் உண்டியலில் சேர்த்து வச்ச காசை உண்டியலில் கலட்டி அது ஒரு 13,000 ரூபாய்க்கிட்ட சேர்த்து வச்சுருந்தேன்.
சேர்த்து வச்சிருந்தோம்.
ஞாயிற்றுக்கு சாரி சேர்த்து வச்சுருந்தோம் எல்லாருமே. அதை அப்படியே 13,000 அப்படியே எடுத்துட்டு 3,000 ரூபா வண்டிக்கு செலவு பண்ணிட்டேன். 3,000 ரூபா தான் செலவாச்சு. ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன் 2,000 ரூபா சஸ்பென்சரு, 1,000 ரூபா கூலிங்கிற மாதிரி அதை முடிச்சாச்சு. மீதி 10,000 ரூபாவை நான் 5,000 ரூபா வச்சுருக்கேன், மீதி அமௌண்ட்டு அருள் வச்சுருக்கேன். ஸோ அதை நம்ம என் கையில் இருந்தால் செலவாயிருன்னு சொல்லிட்டு அருள்கிட்ட கொடுத்துருக்கேன். அதை வச்சுட்டு தான் இப்போ ஊருக்கே வந்திருக்கோம்.
ஏன்னா எப்பயுமே இவங்க இங்க கடையில இருக்கும் போது என்கிட்ட கொடுப்பாங்க, என்கிட்ட கொடுத்து வாங்குவாங்க. அப்பம்போது செலவாகாது.
நான் அங்கே இப்போ தென்காசி போனதுலேருந்து இவன்ட்ட இது ஒத்த ரூபா இருக்கவும் விட மாட்டேன்.
என்கிட்ட காசே கொடுக்க மாட்டான். அதனாலதான் இப்ப காசே சேர மாட்டேங்குது இவனுக்கு.
செலவு சும்மாவா, தம்பி இருக்கான், நம்ம வீட்டு செலவு, கல்யாணம் பண்ணிப்பாரு, பிள்ளை பெத்துப்பாரு, வீடு கட்டிப்பாருங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போதான் தெரியுது அந்த லைஃபு. ஒரு குடும்பத்துக்குள்ளே போனால் இவ்வளோ பிரச்சனை இருக்குங்கிறது இந்த குடும்பத்துக்குள்ளே வந்தால் தான் தெரியும். எங்கே வச்சிருக்கான் இப்போ தம்பி தூங்குனவன் டக்குன்னு சாஞ்சிட்டான், அதனால தான் கட் ஆயிடுச்சு. அந்த குடும்ப லைஃபுங்கிறது வந்து எல்லாருமே பசங்க மேரேஜ் பண்ணாமே கஷ்டப்படுறாங்க. சில பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க, அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் அந்த கல்யாணம் பண்ண பிறகுங்கிற குழந்த அந்த லைஃப்குள்ளே வந்த பிறகு தான் அந்த காசோட அருமை, அந்த குடும்பத்தோட பாசம், அது எல்லாமே அதுக்கப்புறம் தான் தெரியும். அதுக்கு முன்னாடிலாம் தெரியுமா தெரியல, சத்தியமாக அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ள நாங்கள் உள்ளே வந்தது பிறகு தான் அந்த குடும்பத்தை எப்படி ரன் பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், நாளைக்கு என்ன பண்ண, இன்னைக்கு பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, ஸ்டாப் பண்ணு. இப்போ வந்து அப்போல்லாம் வந்து இல்லை, எனக்கெல்லாம் அப்போல்லாம் தெரியாது இந்த கஷ்டம் அப்படிலாம் தெரியாது. இன்னைக்கு தான் அந்த கஷ்டம்னா இன்றைக்கி தான் மேரேஜ் பண்ண பிறகு குழந்த கடைசி எப்போ மேரேஜ் பண்ண பிறகு, அதுக்கப்புறம் வந்து குழந்தை பிறந்த பிறகு அந்த கஷ்டம் எல்லாம் ஒன்று ஒன்று ஒன்று.
இதான் கடைசி வண்டியாடா.
அந்த மேரேஜ் பண்ண டயத்தில் கூட அந்த கஷ்டம்னா நமக்கு அவ்வளோவா தெரியாது. ஒரு ஜாலி மேரேஜ் ஆயிடுச்சுங்கிற ஒரு குஷியில் இருப்போம். ஆனால் அந்த
என்னைக்கு தனியா வந்தோமோ அன்னைக்கு தான் கஷ்டம்.
என்னைக்கு ஆமாம், அது சத்தியமாக என்னைக்கு நாங்கள் தனியாக வந்தோம் அந்த அன்னையிலேருந்து எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு ஏதோ ஒன்று கஷ்டம் எப்பட்றா
அதாவது எங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, என் வீட்டு செலவு, வீட்டுக்கு என்ன பண்ணணும், இதுதான் பண்ணணுங்கிறது
வீடோட செலவு. நான் இப்போ சொல்கிறேன், மாதம் எப்படி நான் ஓப்பனாக சொல்கிறேன், மாதம் 1 லட்ச ரூபா சம்பாதிச்சாலும் பத்தவே பத்தலை எங்களுக்கு.
பத்தாது.
அது ஏன்னா எங்களுக்கு தெரில. அது உண்மையிலேயே வந்து அதிகம் அந்த சம்பாதிக்கிறதுனால அதிகமாக செலவாகுதா, current bill, EMI எல்லாமே இருக்கு,
வாடகை, current bill, EMI, car வச்சுக்கிறதுனால காருக்கு டீசலு, குழந்தை வச்சுக்கிறதுனால அவனுக்கு உள்ளது, நம்ம இப்ப வெளியில போறோம், அது இது.
எல்லாமே இருக்கு. ஆமாம், இந்த காரை எடுத்தது தான் எனக்கு டீசல் கம்மி. நான் இனோவா வச்சிருக்கும் போது எப்படி நான் ஊருக்கு வந்தேன்னா 7,000 ரூபா டீசல் போடுவேன்.
ஆமா,
ரெண்டாவது இதர செலவு வேற இருக்கு, வண்டிக்குன்னு ஏதாவது செலவு வரும்.
ஏன்னா நாங்க வந்து இனோவா வச்சிருந்ததுனால இனோவா வந்து எங்களுக்கு 13 தான் கொடுக்கும் மைலேஜ்.
10
நான் சாரி 10 தான் கொடுக்கும் மைலேஜ். இது வந்து 20 21 கொடுக்கறதுனால எங்களுக்கு இது தங்க மாதிரி இருக்கு.
22 கிட்ட கொடுக்கும்.
ஸோ இதுக்கப்புறம் ஒரு பெரிய வண்டி வாங்கினாலுமே எங்களுக்கு ஒரு கஷ்டமும் இல்லாத மாதிரி தான் எங்களுக்கு தெரியுது.
வாங்குற ஐடி ஆமாம் இல்லை, அது இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கனால ஸோ காருக்கு போகிற பிளானே இல்லை.
வாங்குற ஐடியாவுமே இல்லை ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா.
இந்த கார் தான் ரெடி பண்ணிட்டு இதையே வச்சுக்கலாங்கிற ஒரு பிளான் தான் இருக்கும். பார்ப்போம், திடீர்னு மைண்டு மாறும், சரி வாங்குவோம் அப்படி.
எங்க மைண்ட் மாறும், எப்பனாலும் மாறும்.
அது எப்படினாலும் மாறும்.
பாப்போம்.
அது நம்மளுடைய மனசா கடவுள் கொடுக்குறது தானே அது.
ஒரு
திடீர்னு புக் பண்ணோம், இப்போ திடீர்னு கேன்சல் பண்ணோம், சரி வரும்போது ஏற்றுக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம், ஃபியூச்சரில் வாங்க முடிஞ்சால் ஒரு காலத்தில் வாங்குவோம், அவ்வளோதான். சரியா? இப்போதைக்கு தேவை வீடு. வீடுக்கு தான் ப்ராசஸ் போகணும். அது எப்போ நடக்குன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக அந்த அப்டேட் பண்ணணும்னு நாங்களும் ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் ஏன் நேரமோ என்ன எங்கள் நேரமோ என்னமோ தெரில, எனக்கு மட்டும் எதுவுமே அமைய மாட்டேங்குது. அது ஏன் என் பேரில் இருக்கனால அப்படி இருக்கா என்னன்னு தெரில. லட்சுமணுக்கு எதுவுமே அமையாதா அப்படிங்கிற மாதிரி வேத்தனை இருக்குமே தானே, என்னன்னே தெரில.
அப்பெல்லாம் இல்லடா.
பார்ப்போம். இந்த 2024 முருகர்கிட்ட போயிட்டு அடுத்தது இப்போ வந்து எல்லா வேலையும் முடிச்சிருக்கேன். இப்போ அடுத்து பொங்கலுக்கு வந்திருக்கேன். ஸோ அடுத்து ஒரு நல்ல செய்தியாக வரணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக நடக்கும் நம்பிக்கை வச்சுருக்கேன். நடக்கலாட்டி இன்னொரு செய்தியை நான் கொடுத்துருவேன் அதுக்குள்ளேயும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கேன்.
அட பாவி பயலே,
ஆமாம், ரெண்டாவது மாதத்துக்கு மேலே நானே இப்போ கொடுத்துருவேன், அப்டேட் பண்ணிடுவேன். அந்த நிலைமையில தான் இப்போ இருக்கிறதுக்கு.
என்னத்த
இப்போ இருக்கிற நிலைமை அதான். வீடு தான், வீடுக்கு தான் சொல்கிறேன். சரி பாப்பா என்னன்னு இப்போ போவோம்.
சரி பாப்போம்.
அறந்தாயை தாண்டி போயிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா இந்த தூங்கிட்டு தான் இருப்பாங்க. எனக்கு ஒரு பயம், எந்திப்பாங்களா எந்திக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் போயிட்டு இருக்கேன்.
அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, கார்லயே படுத்து தூங்கிட வேண்டியதான்.
கார்ல நான் லூசு, நான் பாட்டுக்கு ஏறி வீட்டில் ஏறி குதிச்சு தட்டு என் கதவை தட்டனா பத்தற, வேற வழி இல்லையே.
ஐயோ பதறிடுவாங்கடா, அப்படிலாம் பண்ணிடாதடா.
தம்பி இருக்கா, நம்ம பிரச்சனை இல்லை, கார்ல படுத்துக்கலாம். இந்த பனியில படுத்துக்கிற நமக்கு ஒண்ணுமே தெரியாது. தம்பி போய் கார்லாம் போட்டு நீ ஒரு ஆள், அவனை இதுல நீ ஒழுங்கா உட்கார வைக்க மாட்டேன்னு நானே உன்னையே திட்டிட்டு இருக்கேன்.
அவன் வந்து உருண்டு பிறண்டு படுத்தவன், அதனால அவன் எப்படி படுக்கிறானோ அவனை விட்டுறணும்.
உருண்டு பிறண்டு அவன் தொட்டிலாம் இப்ப தூங்குறது கிடையாது, ஒன்லி பெட்ல தான் தூங்குறான் ஐயா, கட்டில்ல.
அவன் ஒரு வயசு அவன் 8 மாசத்துலயே தொட்டில கட் பண்ணியாச்சு. அவனை தொட்டிலே படுக்கிறது இல்ல, அவன் இப்ப கையில தான் படுப்பான்.
ஆமா, கீழே படுப்பான். இப்ப கீழேயுமே படுக்கிறது இல்லை. இப்ப வந்து டேரக்டா பெட்ல படுக்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவனுக்கு கட்டில் வந்துருச்சு. நான் அவனுக்கு பெட்டு, சூப்பரான பெட்டு மட்டும் தான் வாங்கணும். அது ஒரு ஆசை இருக்குது, அது சீக்கிரமாக வாங்கிடுவேன். அவனுக்கு ஸ்பெஷலாக ஆர்டர் போட்டு ஸ்பெஷலாக செஞ்சிட வேண்டியதுதான் பெட்டை.
பெட்டு ஸ்பெஷலா செய்ய மாட்டாங்க, வாங்குவாங்க.
ஆமாம், நான் குசிக்கிழமா நான் பெட்டில் படுத்து கிடக்கலாம். அப்புறம் என் பையன் வந்து சாதாரண பெட்லேயே படுக்க முடியும்?
அந்த பெட், இந்த பெட்டே அவனுக்கு தான்.
அவனும் புஸ்கு புஸ்குன்னு இருக்கிறான். அதை தான் சொல்கிறேன். அதே மாதிரி அவனுக்கு ஒரு பெட்டு அந்த மாதிரி. சரி போவோம், நம்ம போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக எங்கள் அம்மா ஏன்டா என் ஒரே வார்த்தை எங்கள் அம்மா ஏன்டா பிள்ளைய கூட்டிட்டு சொல்லிட்டு ஏன்டா சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல அப்படிங்கும்.
ஏன்டா சொல்லிட்டு இருக்காங்க?
ரெண்டாவது வந்து என்ன தெரியுமா சொல்லும், ஏன்டா இந்த நேரம் வந்திருக்கா அப்படிங்கும். அப்புறம் போய் சரி வாங்க வாங்க படுங்க படுங்க அப்படின்னு சொல்லுவோம். படுத்துட்டு காலையில் உட்காந்து புலம்பும், ஏன்டா சொல்லிட்டு வரலாம்லடா அப்படி இப்படிங்க எங்கள் அம்மா. பார்ப்போம், நீங்கள் காலையில் உள்ள வீடியோலையும் பார்ப்பீங்க, எல்லா வீடியோவும் பார்ப்பீங்க, பாருங்க.
நான் சொன்ன மாதிரி என்னடா நேரம் வர அப்படின்னு கேட்குது.
சொல்லாம
சர்ப்ரைஸாக வந்தோம். நீ எந்திக்கு எழுப்பு. 1 மணிக்கு நாய் நாய் உள்ள இருக்கு.
பயந்துட்டீங்களா?
மணி என்ன தெரியுமா? 2:45.
ஏ, ரெண்டு இல்லடா, 12.
12:45ஆ? 1 மணியா போதோ? போங்க.
அப்பத்தா சொல்லு, அப்பத்தா.
அப்பத்தான் வெளியில இருக்குன்னு பார்க்குறேன்.
அப்பத்தா எங்க?
அவனுக்கு பிடிச்ச நாய் பொம்மை அருள அவன் பிச்சுட்டான் தலையை தனியா. அங்கே பாரு, அந்த நாயை பிச்சுட்டான் பாரு. ரெண்டு பையன். 12 1 மணி ஆக போகுது. வந்தாங்களா படுக்க வந்தாச்சு. ஏன்னா நானே ரொம்ப ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன், எனக்கு தூக்கம் வந்துருமா. ஸோ படுக்கணும். காலையில் பார்ப்போம். மஞ்சு இங்கே இல்லை. மஞ்சு வந்து வீட்டில், நீங்கள் இப்போ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தனால வீட்டில் இருக்காங்க. சரி, இங்கே வரட்டும்னு காலையில் பார்ப்போம் என்ன என்ன பண்ணுறாங்கிறத. நாங்கள் தூங்குறோம். தர்ஷா, பாய் சொல்லு.
குட் நைட்.
குட் நைட் சொல்லு, குட் நைட் சொல்லு. அவன் நாய் பொம்மையில் இருக்கான்.